தரங்கம்பாடி வட்ட ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் 43ஆம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் பங்கேற்றார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாறில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தரங்கம்பாடி வட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் 43ஆம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் சங்கத்தின் தலைவர் ராஜமாணிக்கம் தலைமையில் நடைபெற்றது. இதில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று சங்கத்தில் 90 வயதுக்கு மேல் உள்ள மூத்த உறுப்பினர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் சங்கத்தின் வளர்ச்சிக்காக தனது சொந்த நிதியிலிருந்து 50,000 ரூபாயை எம்எல்ஏ நிவேதா முருகன் வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் குடும்ப பாதுகாப்பு நிதியை 50,000-இலிருந்து 2 லட்சமாக உயர்த்தி வழங்கக் கோரியும், ஓய்வூதியர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் மருத்துவப்படி 300-இலிருந்து 1000-ஆக உயர்த்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் தரங்கம்பாடி ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.